ஹே ஹலோ பியூட்டிஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Knockout ep-12. இதுதான் ஃபைனல் பார்ட். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக போகுது. வாங்க என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி போட்ட எபிசோட்லாம் பார்க்கலன்னா பார்த்துட்டு வந்து பாருங்கள், அப்போ தான் ஸ்டோரி புரியும். கடைசியாக எபிசோட் 11ல் பப்பிக்கு பதிலாக தன்னை வந்து ஃபைட் பண்ணுறதுக்காக பக்கம்னு கூப்பிடுவார். இதை கேட்டதுமே பூவிஷ் வந்து ஏதோ பிளான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப பார்க்குறாரு. பக்கோன் வந்து அதை பார்த்துட்டு நம்மளோட மெயின் ஸ்பான்சரே வந்து பூவிஷ் தான், அவங்கள வந்து welcome பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு welcome பண்ணுறாங்க. இதனால் அவரும் வந்து வேறு வழி இல்லாமல் அந்த இடத்துல உட்காந்துடுறாரு. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற எல்லாருக்கிட்டேயும் என்ன சொல்கிறாருன்னா, உங்களோட ஃபோனில் நீங்கள் ஃப்ரீயாகவே வீடியோ, ஃபோட்டோ, லைவ் ஸ்ட்ரீம் எல்லாமே பண்ணலாம், இன்னைக்கு வந்து உங்களுக்கு எல்லாமே ஃப்ரீ தான் அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே அங்கே இருக்கிறவங்கெல்லாம் அவங்களோட ஃபோனில் வந்து எல்லாத்தையும் கேப்சர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அடுத்ததாக ரெட் கார்னரில் இருக்கிறவங்கள வந்து welcome பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தைப்புனை வந்து welcome பண்ணுறாங்க. தைப்புனும் அங்கே வந்து என்ட்ரி ஆகுறான். அடுத்ததாக ப்ளூ கார்னரில் ஃபைட் பண்ண போகிறது தன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னை வந்து welcome பண்ணுறாங்க. தன்னும் அங்கே வரான். இங்கே ஒரு பக்கம் வின்னும் எயிட்டும் ரெக்கார்ட் பண்ணுற ரூமில் உட்காந்துருக்காங்க. எயிட் வந்து வின் கிட்ட என்ன சொல்கிறான்னா, நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது, I love you அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்டுட்டு எயிட் வந்து வின் கிட்ட கவலைப்படாத, நடக்க வேண்டியதெல்லாம் நல்லபடியாக நடக்கும், I love you two அப்படின்னு சொல்கிறான். இங்கே ஒரு பக்கம் தன்னும் தைப்புனும் வந்து பாக்ஸிங் ரிங்குள்ளே வந்துடுறாங்க சண்டை போடுறதுக்காக. தன் வந்து தைப்புன்கிட்ட என்ன நீ புரிஞ்சுப்பேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். தைப்புனும் ஆமாம் நான் உன்னை புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்க. கின் வந்து தன்னோட கோட்டெல்லாம் கழட்டிட்டு தன்னுக்கு ஆல் the best சொல்லி அனுப்பி வைக்கிறான் ஃபைட் பண்ணுறதுக்கு. அதே நேரம் இங்கே தைப்புனும் ஃபைட் பண்ணுறதுக்கு ரெடி ஆகுறான். ஃபைட்டும் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ரெண்டு பேரும் ஃபைட் பண்ணிகிட்டு இருக்கும்போது தன்னுக்கு வந்து ஒரு இமேஜினேஷன் வருது. அதில் தன்னும் தைப்புனும் தனியாக வந்து ஃபைட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ தைப்புன் வந்து தன்னை வந்து நல்லாவே அடிக்கிறான். அதனால் தன் வந்து இன்றைக்கி நீ ரொம்ப நல்லா ஃபைட் பண்ணுறியே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். இதுக்கு தைப்புன் வந்து நீ என்கிட்ட இருந்து தப்பிக்காமல் ஒழுங்காக என் கூட ஃபைட் பண்ணு அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதனால் தன்னு வந்து ஃபைட் பண்ண ஆரம்பிக்கிறான். அப்போ தைப்புன் வந்து தன்கிட்ட என்ன சொல்கிறான்னா, நான் இன்றைக்கி எந்த விதமான ட்ரக்கும் வந்து எடுத்துக்கல, இன்றைக்கி வந்து நீயும் நானும் நேர்மையாக வந்து ஃபைட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். திருப்பியும் இப்போ நடந்துகிட்டு இருக்கிற ஃபைட்டை வந்து காமிக்கிறாங்க. இதில் வந்து ரவுண்ட் 3 வந்து இப்போ போய்கிட்டு இருக்கு. தைப்பூன் வந்து தன்னை அடிச்சிடுறான். அதில் தன் வந்து மயங்கி விழுந்துடுறான். அங்கே இருக்கிற எல்லாருமே தன் எந்திரி அப்படின்னு சொல்லி சேரப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. டிவியில் வந்து தன்னோட அம்மா அந்த ஃபைட்டை வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. தன்னை நினச்சி ரொம்பவே கவலைப்படுறாங்க. திருப்பியும் தன் வந்து இமேஜினேஷனுக்குள்ளே போகிறான். அதில் கின் வந்து தன்கிட்ட நல்லா ஃபைட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். இதை பார்த்துட்டு தைப்பூன் வந்து நீ வந்து அவனுக்காக தானே ஃபைட் பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதுக்கு தன்னு வந்து ஆமாம், நான் கின்னுக்கு ரொம்பவே thanks சொல்லியே ஆகணும், அவன் வந்து இப்படி ஃபைட் பண்ண சொன்னதுனால தான் நான் இப்போ உன் கூட இப்போ ஃபைட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். திருப்பியும் தன் வந்து ஃபைட் பண்ணிக்கிட்டே திருப்பி நம்ம ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாமா அப்படின்னு சொல்லி தைப்புன்னு கிட்ட கேட்குறான். தைப்புனும் இதுக்கு வந்து ஹாப்பியாக சிரிச்சுக்கிட்டே என்ன சொல்கிறான்னா, நம்ம கண்டிப்பாக திருப்பியும் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறான். அப்புறம் திருப்பி இப்போ நடக்கிறத தான் காட்டுறாங்க. தன் வந்து எந்திரிச்சு திருப்பி ஃபைட் பண்ண ஆரம்பிக்கிறான். அடுத்ததாக ரவுண்ட் 4 வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதில் தன் வந்து தைப்புன்னு அடிச்சிடுறான். இதில் தைப்புன்னு வந்து திருப்பி மயங்கி விழுந்துடுறான். இருந்தாலுமே தைப்புன்னு வந்து திருப்பி எந்திரிச்சு ஃபைட் பண்ண ஆரம்பிக்கிறான். இப்படியே ரவுண்ட் 5 வந்து ஆரம்பிக்குது. ரவுண்ட் 5ஓட கடைசியில் மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் பஞ்ச் பண்ணதில் ரெண்டு பேருமே விழுந்துடுறாங்க.
ரெண்டு பேருமே ஏஞ்சி திருப்பி சண்டை போடலாம் அப்படின்னு சொல்லி போகிறாங்க. அதுக்குள்ளே டைம் முடிஞ்சிருது. அதனால் ரவுண்ட் 5 அங்கே முடிஞ்சிருது. எல்லாருமே மேட்சை வந்து ரொம்ப ஆர்வமாக கவனிச்சிட்டு இருந்ததுனால ஒரு பக்கம் சியாதீப் வந்து யுட்கிட்ட நான் இங்கேருந்து போகிறேன், நீ வந்து பீச்சை கவனிச்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. கடைசியாக வின்னரை வந்து அனௌன்ஸ் பண்ணுறாங்க. தன் தான் அதில் வின் பண்ணுறான். இதை நினச்சி எல்லாருமே ரொம்ப ஹாப்பி ஆகிடுது. தைப்பனுமே வந்து தன்னை ஹக் பண்ணிக்கிறான். அவனுக்குமே இதில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கின் ரிங்குக்குள்ளே வந்து தன்னை வந்து ஹக் பண்ணிக்கிறான். நீ ஓகேவா இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்குறான். தன்னும் நான் ஓகேவா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் திருப்பியும் ஹக் பண்ணிக்கிறான். கின் வந்து பூவிஷ் இருக்கிற இடத்த திரும்பி பார்க்குறான். அப்புறம் தான் தெரியுது அங்கே பூவிஷ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. சரின்னு தன்னும் கின்னும் பூவிஷை கண்டுபிடிக்கிறதுக்காக போகிறாங்க. இங்கே ஒரு பக்கம் பூவிஷ் வந்து அவங்க ஆளெல்லாம் கூப்பிட்டுட்டு எல்லா எக்ஸிட்டையுமே வந்து பிளாக் பண்ணுங்க, அதுவும் இல்லாமல் டைகர் டாமிங் கெனாலில் இருக்கிற யாரை பார்த்தாலும் விடாதீங்க, பிடிச்சி வச்சுருங்க, குறிப்பாக அந்த கிண்ணை வந்து விடாதீங்க அப்படின்னு சொல்லி அனுப்புகிறான். அவங்களும் சரின்னு அங்கேருந்து போகிறாங்க. ரூம்குள்ளே இப்போ யாரும் இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு தன்னும் கின்னும் வந்து ரூம்குள்ளே வந்து நிற்கிறாங்க. இப்போ கின் வந்து பூவிஷ் கிட்ட என்ன சொல்கிறான்னா, அதுக்கான அவசியம் கிடையாது, நானே உன்னை தேடி வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். இதை பார்த்துட்டு பூவிஷ் வந்து நான் உங்களுக்கு கொடுத்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து நீங்கள் பயன்படுத்திக்காமல் எனக்கு எதிராக வந்து பிளான் பண்ணுறீங்க, ஒழுங்காக இதெல்லாம் விட்டுட்டு என் கூட சேர்ந்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு கின் வந்து உன்னோட ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி எங்களுக்கு தெரியாதா, நீ வந்து எங்கள் எல்லாத்தையுமே வந்து பொம்மையாக மாற்றுறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு பூவிஷ் வந்து அப்படிலாம் இல்லை அப்படின்ற மாதிரி ரியாக்ஷன் கொடுத்துட்டு மெதுவாக அவனோட டேபிள் கிட்ட போய் அவனோட கன் எடுத்து ரெண்டு பேரையும் மிரட்ட ஆரம்பிக்கிறான். ஒழுங்காக நான் சொல்கிறத கேட்டு நடந்துக்கங்க அப்படின்னு சொல்லி மிரட்டுறான். ஆனால் கின் வந்து இதுக்கு ஒத்து வர மாட்டேங்கிறான். அதனால பூவிஷ் வந்து என்ன சொல்கிறான்னா, நீ வந்து நான் சொல்கிறத கேட்கலனா எப்படி உங்கள் அப்பாவை கொன்னனோ அதே மாதிரி உன்னையும் கொன்றுவேன் அப்படின்னு சொல்கிறான். இப்போ தான் கின்னோட அப்பா என்ன பண்ணாங்க அப்படின்றத பற்றி காமிக்கிறாங்க. பூவிஷ் வந்து இல்லீகலாக மேட்ச் நடத்துகிறாங்கல்ல, அந்த இடத்துக்கு வந்து கின்னோட அப்பா போயிருக்காங்க. போய் அங்கே நடக்கிறது எல்லாத்தையுமே வந்து வீடியோவாக வந்து ஷூட் பண்ணி வச்சுருந்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பூவிஷோட ஆஃபீஸ்க்கு பூவிஷ்க்கு தெரியாமல் போகிறாங்க. பூவிஷோட மணி எல்லாத்தையுமே எடுத்து கிரிப்டோ கரன்சியில் வந்து போட்டு அதோட பாஸ்வேர்டை வந்து மாற்றி வைக்கிறாங்க. இந்த வேலை எல்லாத்தையுமே முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பலாம் அப்படின்னு பார்க்கும்போது தான் அந்த ரெண்டு ரவுடி கிட்ட வந்து மாட்டியிருப்பார். அதுக்கப்புறம் தான் வந்து பூவிஷ் வந்து அவங்கள பிடிச்சிருப்பாங்க. இது எல்லாத்தையுமே வந்து இப்போ பூவிஷ் வந்து கின் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் அப்பா வந்து சரியான முட்டாள், உங்கள் அம்மா வந்து கொஞ்சம் காசை இழந்தாங்க அப்படிங்கிறதுக்காக இவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. பூவிஷ் வந்து கின்னோட அம்மாவையும் ஏமாற்றி கடன் வாங்க வச்சுருக்காங்க. அதுலேருந்து தப்பிக்கிறதுக்காக தான் அவங்க அப்பா வந்து இதெல்லாம் செஞ்சுருக்காங்க போல். நீ வந்து இதை பற்றி நல்லா யோசிச்சு பார்த்துக்கோ, உங்கள் அப்பா வந்து நான் எவ்வளோ டார்ச்சர் பண்ணியுமே அவர் வந்து கோடை சொல்லவே இல்லை, அதேமாரி உன்னையும் நான் டார்ச்சர் பண்ண வேண்டியதாக இருக்கும். இப்படி பேசிக்கிட்டே பூவிஷ் வந்து கிண்ணை வந்து அவன் பக்கம் பிடிச்சி இழுத்துட்டு அந்த கோடை ஒழுங்காக சொல்லு, இல்லைன்னா சுற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறான். தன் வந்து இதை பார்த்துட்டு ஒழுங்காக அவனை விடு அப்படின்னு சொல்கிறான். ஒழுங்காக கோடை கொடுக்குறியா இல்லைன்னா சுடவா அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து ஷூட் பண்ணி காட்டுறான். பூவிஷ் வந்து எப்படி மிரட்டி பார்த்தாலும் ரெண்டு பேரும் கோடை சொல்கிற மாதிரி இல்லை. அதனால கின் கிட்ட இருந்து துப்பாக்கி எடுத்துட்டு தன்னுக்கு நேராக நீட்டி, நீ ஒழுங்காக இப்போ கோடை சொல்கிறியா இல்லைன்னா தன்னை ஷூட் பண்ணவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். இதை பார்த்துட்டு கின் வந்து அழுகிற மாதிரி இருக்குது. அப்படியே மெதுவாக வந்து சிரிக்க ஆரம்பிக்கிறான். இவனை பார்த்துட்டு நம்ம தன்னு வந்து சிரிக்க ஆரம்பிக்கிறான். பூவிஷ்க்கு வந்து ஒன்றுமே புரியல, இவங்க ரெண்டு பேரும் ஏன் சிரிக்கிறாங்க அப்படின்னு. அப்புறம் தான் தன் வந்து பூவிஷ் கிட்ட ஒரு ஃபோனை காட்டுறான். அந்த ஃபோனில் வந்து இப்போ நடந்துட்டு இருக்கிறது எல்லாமே ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு. இதை வந்து பார்த்துட்டு சுற்றி சுற்றி பார்க்குறான். பார்த்தா ஒரு ஃப்ளவர் வாஷ்குள்ளே வந்து கேமராவை ஒளிச்சு வச்சுருக்காங்க.
இங்கே ரூமுக்குள்ளே நடந்துகிட்ருக்கிற எல்லாமே வந்து தன்னோட ஃபோனில் மட்டும் கிடையாது, பாக்ஸிங் வந்து நடக்கிற ஏரியாலுமே வந்து ப்ளே ஆகிட்டுருக்கு. இதை பார்த்துட்டு சியாதீப் வந்து ரொம்பவே ஷாக் ஆகிடுறான். அங்கே இருக்கிற எல்லாருமே ரொம்ப ஷாக்காக அந்த வீடியோவை பார்த்துட்டு வீடியோ, ஃபோட்டோ, லைவ் ஸ்ட்ரீம் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வின்னு எயிட்டும் சேர்ந்துட்டு ஒரு வீடியோ கிளிப்பை வந்து பாக்ஸிங் நடக்கிற இடத்துல வந்து ப்ளே பண்ணுறாங்க. அதில் நம்ம கின்னோட அப்பா தான் வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. கடைசியாக கின் வந்து கோடை தேடி அவங்க வீட்டுக்கு போயிருப்பான்ல, அப்போ தான் வந்து ஒரு பசில் புக்கோட சேர்த்து இந்த வீடியோ கிளிப்பை அவனுக்கு கிடச்சிருக்கும். அந்த வீடியோவில் வந்து கின்னோட அப்பா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பூவிஷும் சியாதீப்பும் ஒரே ஆள் தான், அவங்க தான் வந்து நிறைய பேர்த்துக்கு கடன் கொடுத்து டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் அவங்க சீக்கிரட்டாக வந்து இந்த மாதிரி கேம் வந்து ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து வீடியோ எடுத்து வச்சுருப்பாங்க. அதில் வந்து பூவிஷ் வந்து ஃபைட் பண்ணுறதை பார்த்துட்டு இன்னும் அப்படி தான் நல்லா அடி பஞ்ச் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு மிருகத்தனமாக நடந்துக்கிறது வந்து கேப்சர் ஆகிருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவன் டாகை வச்சு கடிக்க விடுறது, சியாதீப் வந்து டெபிட்டை கொடுத்துட்டு அவங்ககிட்ட இருந்து வாங்குறதுக்காக டார்ச்சர் பண்ணுறதுக்காக ஒரு டீமை வந்து ஃபார்ம் பண்ணி வச்சிருக்கிறது, பூவிஷ் அவங்களோட பாக்ஸஸுக்கெல்லாம் வந்து ட்ரக்ஸை வந்து கொடுக்கறது அப்படின்ற எல்லாமே வந்து கேப்சர் ஆகிருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே வந்து அங்கே இருந்தவங்க எல்லாருமே பார்த்துடுறாங்க. இது எல்லாத்துக்குமே சியாதீப் தான் காரணம் அப்படின்னு சொல்லி கின்னோட அப்பா சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு பூவிஷோட ஆளுங்களாம் அங்கே கலவரம் பண்ணுறாங்க. மெய் வந்து நான் இங்கேருந்து எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன், நீங்கள் உள்ளே போய் ரெண்டு பேரும் என்னாச்சுன்னு பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வைக்கிறான். இவங்க ரெண்டு பேரும் கிண்ணையும் தண்ணியும் தேடி உள்ளே வராங்க. இங்கே வந்து ஒரே கலவரமாக இருக்கிறதுனால யூட்டு வந்து அங்கிளை தனியாக ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறான். கின் வந்து பூவிஷ் கிட்ட இருந்து கன்னை பிடுங்கிறதுக்காக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்போ வந்து பங்கும் கிளவோவும் அங்கே வந்துடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் கூட கூட்டத்தையும் சேர்த்து கூட்டிகிட்டு வராங்க. அங்கேருந்து எல்லாருமே அங்கே நடக்கிற எல்லாத்தையுமே கேப்சர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதை வந்து பூவிஷ் பார்த்துட்டு கொஞ்சம் நிறுத்துறீங்களா, என்னை வந்து கேப்சர் பண்ணுறதை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்துறான். அங்கே இருக்கிற யாருமே வந்து அதை கேட்காததுனால அங்கே இருக்கிறவங்களே வந்து கன்னை வச்சு மிரட்ட ஆரம்பிக்கிறான். மிரட்டி அங்கேருந்து கிளம்பிடுறான். அதே நேரம் கின்னோட அப்பா கின் கிட்ட பேசுகிற மாதிரி வீடியோ வந்து ப்ளே ஆகிட்டுருக்கு. அதில் வந்து என்னை மன்னிச்சிரு கின், இந்த அளவு வந்து பிரச்சனை பெருசாகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கல, உன்னை நான் ரொம்பவே லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இதெல்லாம் கேட்டுட்டு கின் வந்து ரொம்பவே அழுக ஆரம்பிச்சிடுறான். தன் வந்து நீ வந்து ஓகேவா தானே இருக்க, அழுகிறத நிறுத்து அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்துகிறான். இங்கே ஒரு பக்கம் யூட்டு வந்து அங்கிளை ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கான். இதை வந்து தைப்பூன் பார்த்துட்டு யூட்டை வந்து அடிக்க ஆரம்பிக்கிறான். யூட்டு வந்து பதிலுக்கு அடிக்க ஆரம்பிக்கிறான். யூட்டை வந்து தைப்பூனால் ஃபேஸ் பண்ண முடியல. தைப்பூன் வந்து ஒரு இடத்துல போய் விழுந்துடுறான். இதை பார்த்து அங்கிள் வந்து யூட்டை ஒரு பக்கம் தள்ளி விட்டுட்டு தைப்பூனை வந்து எழுப்பி விடுறாங்க. அதுக்கப்புறம் யூட்டுக்கிட்ட வந்து சண்டைக்காக போகிறாங்க. யூட்டு வந்து இதை பார்த்துட்டு நீ என் கூடவே சண்டை போட வரியா, நான் வந்து எல்லா வித்தையும் தெரிஞ்ச மாஸ்டர் அப்படின்னு சொல்லி இவன் ரொம்பவே சீன் போடுறான். அங்கிளும் வந்து இதை பார்த்துட்டு நீ மாஸ்டர்னா அந்த மாஸ்டரோட மாஸ்டர் தானா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஃபைட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஃபைட்டில் வந்து அங்கிள் தான் வின் பண்ணுறாங்க. யூட்டு வந்து அடி தாங்க முடியாமல் ஒரு பக்கம் சுருண்டு விழுந்துடுறான். தைப்பூன் வந்து இதை பார்த்துட்டு வாங்க ஓடிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிளை கூட்டிகிட்டு போகிறான். கின்னோட அப்பா வீடியோவில் பேசுகிறதெல்லாம் கேட்டுட்டு பூவிஷ் வந்து அவனோட இடத்துல தான் வந்து ஏதோ கோடு ஒளிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோடை வந்து தேடி வந்திருக்கான். அவனோட எல்லா இடத்துலையுமே வந்து கோடை பற்றின க்ளூ கிடைக்குமா அப்படின்னு சொல்லி தேடிக்கிட்டே இருக்கான். அப்போ திடீர்னு சியாதீப்னு ஒரு குரல் கேட்குது. சரின்னு பின்னாடி திரும்பி பார்த்தா அங்கே பக்கம் தான் நிற்கிறாரு. அவர் கையில் வந்து ஒரு பென்ட்ரைவ் இருக்குது. அதில் தான் அந்த சீக்ரெட் கோடு இருக்குது போல்.
இதை வந்து சியாதீப் பார்த்துட்டு ஒழுங்காக என்கிட்ட கொடுத்துரு, நீ எனக்கு எதிராக நிற்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. நம்ம பக்கனும் ஆமாம் அப்படின்னு சொல்லி பதில் சொல்கிறாரு. உடனே வந்து அவரோட டாகை வந்து ஜனாத்தன் சொல்லி பேர் சொல்லி கூப்பிடுறாரு. ஆனால் அவரோட டாகை வந்து அங்கே காணோம். இதனால் பக்கோன் வந்து விசில் அடிக்கிறாரு. இந்த விசில் சத்தம் கேட்டு ஜனாத்தன் அங்கே வரல. அதுக்கு பதிலாக ஒரு 4 பேர் அங்கே வந்து நிற்கிறாங்க. சியாதீப்பை வந்து பிடிக்கிறாங்க. இவங்க எல்லாருமே வந்து சியாதீப்பால் பாதிக்கப்பட்டவங்க தான். அதனால தான் சியாதீப்பை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. அதில் ஒருத்தர் சியாதீப் கிட்ட வந்து உங்களுக்கு ரொம்ப பசிக்குதா, இதை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வாயில் வந்து பிடிச்சி எதையோ அமுக்கி விட்டுறான். இதனால் சியாதீப் வந்து தொண்டையை பிடிச்சி கீழே விழுந்துட்டு பக்கோனோட காலை பிடிச்சி என்னை காப்பாற்று அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆனால் பக்கோன் வந்து எந்த விதமான ஹெல்ப்பும் வந்து பண்ணலை. இதனால் சியாதீப்போட வாயிலிருந்து நுர வர ஆரம்பிக்குது. அப்படியே அந்த இடத்துலயே வந்து ஆள் க்ளோஸ் ஆகிடுறாரு. இதை பார்த்த பக்கோன் வந்து சியாதீப்போட மெம்பர்ஸ் எல்லாம் ஒரு பேட்ச் குத்திருப்பாங்கல்ல, அந்த பேட்சை வந்து கலட்டி சியாதீப் மூஞ்சிலே எரிஞ்சிட்டு போயிடுறாரு. சியாதீப்பால் டார்ச்சர் பண்ணப்பட்டவங்களும் வந்து அங்கேருந்து தட்டை தூக்கி போட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அடுத்ததாக பாக்ஸிங் நடந்த இடத்த தான் காமிக்கிறாங்க. போலீஸ் வந்து எல்லாத்தையும் விசாரணை செஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்போ தன் வந்து அவனுக்கு தெரிஞ்சதை வந்து சொல்லிட்டு எனக்கு அவ்வளோதான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கின் கிட்ட போய் உட்காடுறான். கின் வந்து தன்னை பார்த்து போலீஸ்கிட்ட என்ன சொன்ன அப்படின்னு கேட்குறான். இதுக்கு தன் வந்து என்ன சொல்கிறான்னா, சியாதீப் தான் பூவிஷ் அப்படின்னு நான் சொன்னேன், ஆனால் அவங்க அதை வந்து நம்பவே இல்லை, உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் வந்து அப்புறம் தான் என்னை வந்து மேட்சுக்கு வந்து அரேஞ்ச் பண்ண விஷயத்த சொன்னேன். அதுக்கப்புறம் அவங்க மூஞ்சியை வந்து மாறி போச்சு. அதுக்கப்புறம் சரின்னு என்னை வந்து அனுப்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு கின் வந்து தன்கிட்ட நம்மளால் இவ்வளோ பக்காவாக வந்து ஸ்கெட்ச் போட்டு இதெல்லாம் பண்ண முடியும் அப்படின்ட்டு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்கிறான். தன் வந்து இதை கேட்டுட்டு சிரிக்கிறான். மை வந்து போலீஸ்கிட்ட அவனுக்கு நடந்ததெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கான். நான் வந்து ஒருத்தனை வந்து அடிக்க போனேன், அவன் வந்து என்னை விட்டுரு அப்படின்னு சொல்லி கெஞ்சினான், இருந்தாலும் நான் அவனை விடவே இல்லை, லெஃப்ட் ரைட்டுன்னு போட்டு அவனை செமையாக அடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். இதை வந்து தன் கேட்டுட்டு கின்கிட்ட என்ன சொல்கிறான்னா, நீ வந்து என்கிட்ட ஒரு வழி எல்லாத்தையும் லெஃப்ட் ரைட்டுன்னு போட்டு அடி அப்படின்னு சொன்னேன், நான் இது எல்லாமே வந்து உனக்காக தான் செஞ்சேன், அது உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அகாடமியில் இருக்கிற எல்லாருமே வந்து உன்னோட ஃபேமிலி மாதிரி தான், நீ வந்து அகாடமியில் என் கூடவே தங்கிக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்குறான். இப்படி பேசிகிட்டு இருக்கும்போதே அங்கிள் வந்து அங்கே வராங்க. கின் கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, நீ இன்னைக்கு ரொம்பவே நல்ல காரியம் பண்ணியிருக்க, நீ எங்கள் கூடயே வந்து ஒரு ஃபேமிலியாக வந்து ஜாயின் பண்ணிக்கிறியா, நீயும் எங்கள் கூட அகாடமியில் தங்கிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கின் வந்து அங்கிள் கேட்டதும் வரமாட்டேன் நான் சொல்லுவான், வரேன் அப்படின்னு சொல்லிடுறான். அதுக்கப்புறம் அங்கே இருந்த எல்லாருமே வந்து போலீஸ்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிவிட்டு இவங்க கூட வந்து ஜாயின் பண்ணிக்கிறாங்க. எல்லாத்துக்குமே வந்து கின் வந்து thank you அப்படின்னு சொல்கிறான். உடனே எல்லாருமே குரூப்பாக சேர்ந்து ஹக் பண்ணிக்கிறாங்க. அடுத்ததாக ஒரு வருஷம் கழித்து காட்டுறாங்க. கிளவா வந்து நியூஸ் ரீட் பண்ணிகிட்டு இருக்கா. அதில் வந்து ஒரு லேடியை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பூவிஷ் வந்து இறந்து ஒரு வருஷம் ஆகுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த நியூஸாக வந்து யூட்டை பற்றி சொல்கிறாங்க. யூட்டு வந்து ஜெயிலில் இருக்காங்க அப்படின்னு. அடுத்ததாக சியாதீப் வந்து பாக்ஸிங்க்கு யூஸ் பண்ணுற ட்ரக்ஸ் வந்து எங்கே வந்து தயாரிக்கிறாங்க அப்படின்ற இடத்த வந்து கண்டுபிடிச்சி அதை அழிச்சிட்டதா வந்து சொல்கிறாங்க. அடுத்ததாக பக்குன்னு வந்து இன்றைக்கி ரிலீஸ் ஆகுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
இதோட நியூஸ் முடிஞ்சுது அப்படின்னு சொல்லி கிளவோ சொல்லிடுறா. இங்கே நம்ம தன்னை தான் காட்டுறாங்க. தன் வந்து ஒரு ஜப்பான்காரங்க கிட்ட பேசிக்கிட்டு இருக்கான் அவனோட வேலை விஷயமா. இங்கே ஒரு பக்கம் கின் வந்து பாக்ஸிங் கேப்பை வந்து பெருசாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சில வீடியோஸ் எல்லாம் போஸ்ட் பண்ணிகிட்டு இருப்பான். அதுக்காக கொஞ்சம் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கான். இதை வந்து தன் பார்த்துட்டு கிட்ட வந்து ரொம்பவே ஒர்க் பண்ணுற நீ அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதுக்கு கின்னும் ஆமாம் அப்படின்னு சொல்கிறான். தன் வந்து அதுக்கப்புறமா அவனோட வேலை விஷயமா வந்து கின் கிட்ட பேச ஆரம்பிக்கிறான். எனக்கு இந்த மாதிரி ஒரு ஆஃபர் வந்திருக்கு ஜப்பானில் அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்டுட்டு கின் வந்து நல்ல ஆஃபர் தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். அதுக்கப்புறம் தான் தன் ஒரு விஷயத்த சொல்ல ஆரம்பிக்கிறான். ஜப்பானில் வந்து 2 வருஷமாக வந்து அவனுக்கு அங்கே வேலை இருக்குது போல இருக்குது. உடனே இதை கேட்டுட்டு கின் வந்து கொஞ்சம் டல்லாகிட்டு நீ என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு தன் வந்து நான் கண்டிப்பாக அங்கே போகணுமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறான். கின் வந்து இது நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாரு அப்படின்னு சொல்லி 2 பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஒருத்தர் அங்கே வராரு. அப்புறம் தான் அவர் யாருன்னு பார்த்தா பக்குன் தான். கின்னையும் தன்னையும் பார்த்துட்டு நீங்கள் 2 பேரும் எப்படி இருக்கீங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இதுக்கு தன் வந்து எந்த பதிலும் சொல்ல மாட்டேங்கிறான். கின் தான் வந்து ஆன்சர் பண்ண ஆரம்பிக்கிறான். இன்றைக்கி காலையில் தான் நான் வந்து கிளவோட நியூஸில் உங்களுக்கு ரிலீஸ் டேட் இன்றைக்கி தான் அப்படின்னு சொல்லி பார்த்தேன். ஆனால் நீங்கள் இங்கே வருவீங்க அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லி பேசுகிறான். ரொம்ப நாளாகவே சியாதீப் கூட வேலை பார்த்ததுனால தான் பக்கனை தூக்கி ஜெயிலில் போட்டிருப்பாங்க. அதனால இப்போ கூட போலீஸ் வந்து இவரை கண்காணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக காலை ஏதோ மாட்டி விட்டுருக்காங்க. அதையும் வந்து கின் கிட்ட காமிக்கிறாரு. பக்கோனை பார்த்ததுலேருந்து தன் வந்து எதுவுமே பேசியிருக்க மாட்டான். இதை வந்து கின் நோட் பண்ணிவிட்டு எப்படியாவது சமாளிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தன்னுக்கு உங்கள் மேலே எந்த கோவமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தானே தன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். ஆனால் தன் வந்து அப்போவுமே ஆமான்னு சொல்ல மாட்டேங்கிறான். இதை வந்து பக்கோன்னு பார்த்துட்டு எல்லாமே சரியாகணும் அப்படின்னா கொஞ்சம் டைம் கொடுக்கணும், அவன் என்கிட்ட பேசலைன்னா பரவாயில்ல, அவன் கொஞ்சம் டைம் எடுத்துக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறதுக்காக போகிறாரு. அப்போன்னு பார்த்து திடீர்னு தன் வந்து அப்பான்னு கூப்பிடுறான். இதை கேட்டுட்டு பக்கோன் வந்து திரும்புறாரு. நான் உங்களை கோலன்னு சொன்னதுக்காக என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு தன் சொல்கிறான். அது மட்டும் இல்லாமல் இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வரதுக்கு ஹெல்ப் பண்ணதுக்காக thank you அப்படின்னு சொல்கிறான். இதை வந்து பக்கோன்னு கேட்டுட்டு நீ வந்து ஃப்ரீயாக இருக்கும்போது கண்டிப்பாக அம்மாவை பார்க்க வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. இப்படி இவங்க 2 பேரும் பேசிக்கிட்டதுனால கின்னுக்கு வந்து ரொம்பவே ஹாப்பி ஆகிடுது. அடுத்ததான் அங்கிளும் வின்னும் வந்து உட்காந்துருக்காங்க. அங்கிள் வந்து வின் கிட்ட ஒன்று நான் உங்ககிட்ட கேட்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. என்ன சொல்லுங்க அப்படின்னு வின் கேட்குறான். நீ திருப்பி எதுவும் கடன் வாங்கி வைக்கலையே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இதுக்கு வின் வந்து நான் திருப்பி கடன் வாங்குற ஐடியாவிலே இல்லை, நம்ம ட்ரேடிங் பண்ணுறது வந்து ஒரு நேரம் மேலே போகுது, இல்லைன்னா கீழே இறக்கி விட்டுருது, அதனால் திருப்பி நான் ட்ரேடிங்கும் பண்ண போகிறதில்ல, நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, நான் இனிமேல் வந்து இந்த ஜிம்மை எப்படி முன்னாடி கொண்டு வர்றது அப்படிங்கிறத பற்றி தான் யோசிக்க போகிறேன் அப்படின்னு வின் சொல்கிறான். இதை வந்து அங்கிள் கேட்டுட்டு அப்போ நீ எனக்கு ஹெல்ப் பண்ண போறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இதுக்கு வின்னும் ஆமாம் நான் இனிமேல் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். இப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது எயிட்டோட சிஸ்டர் அங்கே வந்து நிற்கிறா. எயிட் வந்து அவனோட சிஸ்டரை பார்த்துட்டு நீ வந்து டியூஷன்லாம் முடிச்சிட்டியா, சரி நான் உன்னை அப்புறமா வந்து வெளியே கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். அவளும் வந்து சரி அப்படின்னு சொல்கிறா.
அடுத்ததாக தைப்பூனும் மையும் வந்து அங்கே நிற்கிறாங்க. இதை பார்த்துட்டு கோச் வந்து தைப்பூன் கிட்ட நாளைக்கு மேட்சுக்கு ரெடி ஆகிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இதுக்கு தைப்பூன் வந்து நான் ரெடி ஆகிட்டேன் அப்படின்னு சொல்கிறான். அடுத்ததாக மெய்யை பார்த்து உனக்கு நாளைக்கு ஃபஸ்ட்டு மேட்ச் இருக்குல்ல, நீ வந்து ட்ரைன் ஆகிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இதுக்கு மெய் வந்து நான் தைப்பூன் கிட்ட ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்கேன், நான் எப்படி வின் பண்ணாமல் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்டதும் அங்கே இருக்கிற எல்லாருமே சிரிச்சிடுறாங்க. மெய் வந்து வின்னை கூப்பிட்டு அந்த வெயிட் மிஷின் திருப்பியுமே சரியில்லாமல் போயிடுச்சு, அதை கொஞ்சம் சரி பண்ணி வை அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு வின் வந்து நான் 8ஐ கூட்டிகிட்டு போய் சரி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஜோடி போட்டுட்டு வெயிட் மிஷினை சரி பண்ண போகிறாங்க. வின் வந்து எப்படியோ ஒரு வழியாக வெயிட் மிஷினை சரி பண்ணி முடிச்சுட்டான். 8 வந்து இதை பார்த்துட்டு சரி பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறான். நான் அப்படி தான் நினைக்கிறேன், ஆனால் திருப்பி எப்போ வந்து எனக்கு கோளாறாகும்னு தெரியல அப்படின்னு சொல்கிறான். இதை வந்து 8 பார்த்துட்டு அப்போ தூக்கி போட்டுட்டு வேறு வாங்கலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதுக்கு வின் வந்து அதெல்லாம் தேவையில்ல, இது எப்போ சரியில்லாமல் போனாலுமே நான் அதை சரி பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறான். இதை வந்து 8 கேட்டுட்டு நான் சரியில்லாமல் போனாலும் நீ என்னை சரி பண்ணுவியா அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதுக்கு வின் வந்து கிட்ட வந்துட்டு கண்டிப்பாக நான் சரி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அடுத்ததாக கிண்ணையும் தன்னையும் காட்டுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் இப்போ அம்மா அப்பாவோட கல்லறைக்கு வந்திருக்காங்க. கல்லறையை வந்து லாஸ்ட்டாக வந்து கின் உடச்சிருப்பான்ல, அதை வந்து சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக ஒன்று செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்கான். கின் வந்து அவன் கையில் இருக்கிற அவங்க அம்மா அப்பா ஃபோட்டோவை பார்த்து பேச ஆரம்பிக்கிறான். நீங்கள் எனக்காக நிறைய க்ளூவை வந்து விட்டுட்டு போனதுனால தான் நான் அதெல்லாம் கண்டுபிடிச்சி இது எல்லாத்தையுமே கரெக்டாக செய்ய முடிஞ்சுது அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு தன் என்ன சொல்கிறான்னா, நீங்கள் வந்து எந்தெந்த அட்ரஸில் எவ்வளோ காசை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற டீட்டெயிலை வந்து எங்களுக்கு கொடுத்ததுனால தான் அந்தந்த அட்ரஸ்க்கு நாங்கள் கரெக்டாக வந்து காசை வந்து அனுப்ப முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கான். இவங்க ரெண்டு பேரும் இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது கின் அப்பாவோட ஃப்ரெண்ட் அங்கே வராங்க. இவங்களும் வந்து ஒரு போலீஸ் தான். கின் கிட்ட வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீ வந்து ரொம்ப நல்லபடியாகவே எல்லாத்தையுமே செஞ்சு முடிச்சிருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு கின் வந்து என்ன சொல்கிறான்னா, நான் வந்து அட்ரஸ் தான் கொடுத்தேன், நீங்கள் தான் வந்து யார் யாருக்கு எவ்வளோ அமௌண்ட் வந்து போகணுமோ அதெல்லாம் கரெக்டாக பிரித்து பார்த்து அனுப்பியிருக்கீங்க, உங்களுக்கு ரொம்பவே thanks அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு அப்பாவோட ஃப்ரெண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் தான் உனக்கு thanks சொல்லணும், நீ தான் சியாதீப்பை பற்றி எல்லாத்தையுமே வந்து ஃபுல்லாக கண்டுபிடிச்சிருக்க, அது மட்டும் இல்லாமல் உங்கள் அப்பா வந்து உன்னை பற்றி ரொம்பவே ப்ரௌடாக ஃபீல் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி கிண்ணை பற்றி பெருமையாக பேசுகிறாங்க. கின் அப்பாவோட ஃப்ரெண்டு வந்து அங்கேருந்து கிளம்பிட்ட பிறகு கின் வந்து திருப்பி அந்த ஃபோட்டோவை பார்த்து என்ன சொல்கிறான்னா, நீங்கள் இனிமேல் என்னை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது, இனிமேல் வந்து சியாதி பிரச்சனை வந்து முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்கிறான். இதை வந்து தன் கேட்டுட்டு, நீங்கள் இனிமேல் கிண்ணை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே வராது, நான் எப்போவுமே கின் கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறான். சரின்னு வந்து அந்த உடச்ச எல்லா இடத்தையுமே வந்து திருப்பியும் ரெண்டு பேரும் சேர்ந்து சரி பண்ணுறாங்க. சரி பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அடுத்ததாக கின்னோட பழைய வீட்டை காட்டுறாங்க. அங்கே எல்லாருமே சேர்ந்து பார்ட்டிக்காக அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கின் பார்த்துட்டு ரொம்பவே ஹாப்பி ஆயிடுறான். தன்னும் இதை நோட் பண்ணிவிட்டு, நீ இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்க போலையே அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதுக்கு கின் வந்து ஆமாம் நான் இன்னைக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்கேன், நான் திருப்பி இந்த வீட்டுக்கு வருவேன்னு சொல்லி எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறான். இதை வந்து தன் கேட்டுட்டு மெதுவாக கின்னோட கையை பிடிக்கிறான். கின்னு அதை நோட் பண்ணிட்டு தன்னோட கையை பிடிக்கிறான். அதுக்கப்புறம் எல்லாரும் உட்காந்து சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ மை வந்து சாப்பாடு எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கையை வந்து சூடு போட்டுக்கிறான். இதை வந்து தைப்புன்னு பார்த்துட்டு பார்த்து சாப்பிட மாட்டியா அப்படின்னு சொல்கிறான். ஆக மொத்தம் வந்து நம்ம தைப்பூனும் மையும் தான் வந்து இன்னொரு பேர் அப்படின்ற மாதிரி தான் காட்டுறாங்க.
அடுத்ததாக தன் வந்து கிண்ணுக்கு ஊட்டி விடுறான். கிண்ணு வந்து சாப்பிட்டுட்டு வாங்க எல்லாரும் ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சேர்ந்து ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. அப்புறம் அங்கேருந்து எல்லாருமே கிளம்பிடுறாங்க. இப்போ தன்னும் கிண்ணு தான் வீட்டில் தனியாக இருக்காங்க. கின் வந்து புலம்பிக்கிட்டே டிஷ் வாஷ் பண்ணிக்கிட்டு இருக்கான். எல்லாருமே பார்ட்டிக்கு வந்தாங்க, ஆனால் எல்லாருமே க்ளீன் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணாமல் கிளம்பி போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறான். இதை வந்து தன் கேட்டுட்டு நீ ஏன் இதை பற்றி கவலைப்படுற, நீ நானும் தனியாக இருக்கிறதுக்கு சான்ஸ் கிடைச்சதேன்னு நினச்சிக்கோ ஏன் அப்படின்னு கேட்குறான். அப்படியே தன் வந்து மேலே கீழே கிண்ண வந்து பார்த்துட்டு அவனுக்கு டிஷ் வாஷ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி போய் நிற்கிறான். இதுக்கு கின் வந்து கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுறியா, பிளேட்டெல்லாம் உடஞ்சிட போகுது அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு தன் வந்து என்ன கேட்குறான்னா, நீ பிளேட்டு உடஞ்சிரும்னு சொல்லி கவலைப்படுறியா இல்லை வேறு எதுவும் நடந்துரும்னு சொல்லி கவலைப்படுறியா அப்படின்னு சொல்லி டபுள் மீனிங்கில் கேட்குறான். தன் வந்து இப்படி கேட்டதும் கின் வந்து சும்மா இருப்பானா, எனக்கு ஒன்றும் பயம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தன்னை பிடிச்சி கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். இப்படி இவங்க கிச்சனில் ஆரம்பித்த கிஸ் வந்து பாத்ரூம் வரைக்கும் போகுது. பாத்ரூமில் சில பல வேலையெல்லாம் முடிச்ச பிறகு பெட்ரூமுக்கு வராங்க. அங்கேயும் வந்து இவங்களோட வேலையை வந்து கண்டினியூ பண்ணுறாங்க. இது வந்து ஃபைனல் எபிசோடு அப்படிங்கிறதுனால நான் வந்து எதிர்பார்த்தேன். ஆனாலும் ரெண்டு பேர்கிட்ட இருந்து இந்த அளவுக்கு நான் எதிர்பார்க்கல. இதை பார்க்கும்போதே எனக்கு ரொம்பவே ஷை ஆயிடுச்சு. அடுத்த நாள் காலையில் விடியுது. கின் வந்து தன்னோட மடியில் உட்காந்துருக்கான். தன் வந்து கின் கிட்ட என்ன கேட்குறான்னா, நேற்று நைட்டு எதுவும் உடஞ்சுதா அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதுக்கு கின் வந்து வாயை மூடு, நீ சரியான அந்த மாதிரி ஆள் அப்படின்னு சொல்லிடுறான். இதை வந்து தன் கேட்டுட்டு நான் வந்து பிளேட்டை கேட்டேன் அப்படின்னு சொல்கிறான். ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு கின் வந்து சிரிக்கிறான். அடுத்ததாக தன் வந்து கின் கிட்ட நான் உனக்காக ஒன்று ரெடி பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். என்னென்னு பார்த்தா அது வந்து ஒரு பசிலு, இதை வந்து சால்வ் பண்ணு அப்படின்னு சொல்லி தன் கின் கிட்ட சொல்கிறான். கின்னும் சரி ஓகே, இதெல்லாம் எனக்கு ரொம்பவே ஈஸியான விஷயம் அப்படின்னு சொல்லி சால்வ் பண்ண ஆரம்பிக்கிறான். ஃபர்ஸ்ட்லேருந்து இப்போ வரைக்கும் தன்னுக்கும் கின்னுக்கும் இடையில என்ன நடந்ததோ அதெல்லாம் வச்சு தான் தன் வந்து இந்த பசிலை ரெடி பண்ணியிருக்கான். இதனால் கின் வந்து ரொம்ப ஈஸியாகவே அந்த பசிலெல்லாம் சால்வ் பண்ணிகிட்டு இருக்கான். அப்போ திடீர்னு தன்னை பார்த்து நீ அந்த ஜப்பானுக்கு போகிறத பற்றி எதுவும் முடிவெடுத்தியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். இதுக்கு தன் வந்து நீ இந்த பசிலெல்லாம் முதல்ல சால்வ் பண்ணி முடி, அதுக்கப்புறம் இதை பற்றி பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறான். கடைசி கொஸ்டினாக வந்து my love அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருப்பான். My love அப்படின்றதுக்கு கின் வந்து கின்னோட பேரையே எழுதுறான். அது வந்து கரெக்டாக வந்து மேட்ச் ஆகிடுது. கின் வந்து ஃபில் பண்ணுறதை பார்த்துட்டு தன் வந்து அது உனக்கு யாருன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறான். கின்னு வந்து வெக்கப்பட்டுட்டே ஆமான்னு சொல்லிட்டு தலையாட்டுறான். அப்படியே மெதுவாக ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. ஹாப்பியான எண்டிங்கில் ஹாப்பியான கிஸ் இல்லைன்னா எப்படி, அதனால ரெண்டு பேருமே கிஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. எபிசோட் 12 வந்து இங்கே முடியுது. ஒரு வழியாக எப்படியோ ஃபஸ்ட்டு ட்ராமாவை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். அடுத்ததாக சோட்டஸ் தான் போட போகிறோம். சோட்டஸ் ஒரு நாள், பாய்ஸ் இன் லவ் வந்து ஒரு நாள், அப்படி மாறி மாறி போட போகிறோம். கூடவே வந்து மெமர் ஆஃப் ரெட்டியும் போட போகிறோம். இது எல்லாத்தையுமே மிஸ் பண்ணாமல் பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.